உலகம் முழுக்க இருக்கக்கூடிய LGBTQ சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதாவது தன் பாலின ஈர்ப்பாளர்கள், இந்த ஜூன் மாதத்தை தங்களோட pride month celebrate பண்ணுறாங்க. LGBTQ அப்படின்னா யார், இது எதை மீன் பண்ணுது, எதுக்காக இவங்க ஜூன் மாதத்தை தங்களோட pride month celebrate பண்ணுறாங்க அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கூடவே ரீசன்ட் டைம்ஸில் வானவில் அப்படின்ற வார்த்தையை பரவலாக கேள்விப்பட்டிருப்போம். சோசியல் மீடியாலையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கன்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். எதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, வானவில்னு யாரை குறிக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, இது உங்கள் DustBin Pedia. முதல்ல இந்த LGBTQ அப்படின்னா என்ன, யாரெல்லாம் அது குறிக்குது அப்படின்னு பார்த்தா, LGBTQ அப்படின்றது ஒரே வார்த்தை கிடையாது. இதில் இருக்க ஒவ்வொரு லெட்டரும் ஒரு ஒரு ஜெண்டரை குறிக்கக்கூடிய வார்த்தையோட முதல் எழுத்து தான். உதாரணத்துக்கு வானவில்ல உள்ள கலர்ஸை ஆங்கிலத்தில் விப்ஜிஆர்னு சொல்லுவோம், அது மாதிரி தான். பெரும்பாலும் திருமணம், காதல் அப்படின்னாலே நமக்கு ஒரு ஆணும் பெண்ணும் தான் டக்குன்னு மைண்டில் வருவாங்க. ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் காதலோ திருமணமோ செய்து கொள்ள முடியும் அப்படின்றது நமக்கு பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதையும் தாண்டி உலகம் முழுக்க தன் பாலினத்திலேயே காதலிக்கக்கூடியவர்கள், தன் பாலினத்தையே திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள், மேலும் இரு பாலினத்தவர்கள் மீதும் ஈர்ப்பு உள்ளவர்கள், திருநங்கைகள், திருநம்பிகள், இப்படி பல மாற்று பாலினத்தவர்கள் இருக்காங்க. இப்படி இவங்க எல்லாரையும் வகைப்படுத்தக்கூடிய ஒரு சொல் தான் LGBTQ அப்படின்றது. தன் பாலினத்தின் மீது ஈர்ப்பு உள்ள பெண்களை lesbian அப்படின்னும், தன் பாலினத்தின் மீது ஈர்ப்பு உள்ள ஆண்களை gay அப்படின்னும், இரு பாலினத்தின் மீது ஈர்ப்பு உள்ளவங்களை பைசெக்சுவல் அப்படின்னும், திருநங்கைகள் திருநம்பிகளை டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னும், இப்படி நிறைய மாற்று பாலினத்தவர்களை சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, வானவில்லுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் வானவில் அப்படின்னு இவங்களை எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, 1978 சான் பிரான்சிஸ்கோவில் LGBTQ சமூகத்தோட விடுதலை தினம் கொண்டாடப்படுது. அதில் கில்பர்ட் பேக்கர் அப்படின்றவர் இந்த LGBTQ சமூகத்தை சேர்ந்தவங்களோட பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துகிற விதமாக வானவில்லோட வண்ணங்களை வச்சு ஒரு கொடி ஒன்றை உருவாக்குறாரு. இந்த கொடியில் இருக்கக்கூடிய பல வண்ணங்களை வச்சு தான் இன்னைக்கு வானவில் அப்படின்ற வார்த்தை புழக்கத்தில் வந்துச்சு. சரி, ஏன் இந்த ஜூன் மாதத்தில் LGBTQ சமூகத்தை சேர்ந்தவங்க இதை ஒரு pride month கொண்டாடுறாங்க, எப்படி ஜூன் மாதம் ஒரு pride month மாறுச்சு இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, 1969 ஜூன் மாதத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மான்ஹாட்டன் அப்படின்ற ஒரு நகரத்தில் ஸ்டோன்வால் அப்படின்ற ஒரு போராட்டம் நடக்குது. அதுதான் இந்த ஜூன் pride மாதத்துக்கு முக்கிய காரணம். எதுக்காக இந்த போராட்டம், அதில் அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, அன்னைக்கு அமெரிக்காவில் LGBTQ சமூகத்தை சேர்ந்தவங்களை முற்றிலும் வெறுத்தாங்க, அவங்கள ஏற்றுக்கவே இல்லை. இவங்களை எல்லாமே கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக LGBTQ சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட ஆரம்பித்தாங்க.
இப்படி அவங்களோட தொடர் போராட்டத்தோட விளைவாக 1979இல் LGBTQ சமூகத்தை ஒதுக்கக்கூடாதுன்னு அவங்கள சாதாரணமாக பார்க்கணும் அப்படின்ற சட்டத்தை 39 மாகாணத்தில் அமெரிக்கா செயலுக்கு கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஐரோப்பாவிலும் உலகம் முழுக்கவும் இந்த LGBTQ சமூகத்தை சேர்ந்தவங்களோட எழுச்சி ஏற்பட்டுச்சு. உலகம் முழுக்க இவங்க பரவ தொடங்கினாங்க. பல நாடுகள் இவங்களை அங்கீகரிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதத்தில் இவங்களோட உரிமைக்கான ப்ரைடு மாதமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. வர்ற June 30ஆம் தேதி கூட சென்னையில் மிகப்பெரிய ஒரு ப்ரைடு மார்ச் ஒன்று நடக்க போகுது.